ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் காலை வணக்கம். கொடைக்கானலில் இடம் பார்க்க வந்து நம்ம சேனலை பார்த்தா எல்லாத்துக்கும் மனம் வந்து நன்றிங்க. அதே மாதிரி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா மெயினாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். பெல் ஐக்கான் தட்டிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் நோட்டிஃபிகேஷனில் காட்டும். அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள் நிறையா பேர்த்துக்கு. கண்டிப்பாக ஒரு இடம் வாங்க முடியல அப்படின்னு நினைக்காதீங்க. 2 பேர் சேர்ந்து கூட வாங்கிக்கலாம், இல்லை ஒரு 4 பேர் சேர்ந்து கூட வாங்கலாம். சரிங்களா? இது பார்த்திங்கன்னா ஒரு 2 ஏக்கர் 40 சென்ட்டுங்க. கரெக்டாக அந்த ரிவர் பக்கத்துலேயே அந்த இடம் இருக்குங்க. இது மாதிரி நிறையா பேர் கேட்டிருந்தாங்க, எனக்கு தண்ணிக்கு பக்கத்தில் எனக்கு ஏதாவது லேண்ட் இருக்குமான்னு கேட்டிருக்காங்க. இருக்குங்க. 2 ஏக்கர் 40 சென்ட் இருக்குது. ஏக்கர் ஃபார் 40 லேக்ஸ் சொல்கிறாங்க. கம்மி பண்ணி நம்ம வாங்கிக்கலாம். சரிங்களா? அவங்க சொல்கிறது 40 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நெகோசியல் தான். வாங்க, இந்த மாதிரி இடம் வேணுங்கிறவங்க கம்பல்சரி நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணிங்கன்னா இந்த மாதிரி நிறையா உங்களுக்கு ரிவருக்கு பக்கத்துலேயே நான் இடம் வீடியோ எடுத்து போட்டுக்கிட்டே இருப்பேன். சரிங்களா? இந்த ஃபென்சிங் பண்ணியிருக்கிறது ஃபுல்லாகவே நம்ம இடம் தாங்க. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா டைமண்ட் வேலி அடிச்சிருக்காங்க.
இந்த இடத்துல பாருங்க எப்படி கருகருன்னு இருக்குன்னு.
ஆமா, ஆமா, ஆமா.
உள்ளே வந்து பார்த்திங்கன்னா அவக்கோடா இருக்குது, காஃபி இருக்குது.
இங்க ஆழமா இருக்கு.
ஆமாம்.
மற்றபடி வந்து எதுவும் பராமரிப்பு இல்லாமல் இருக்குங்க.
ஆழம்னா இடுப்பாழம் இருக்குங்கண்ணா அவ்வளோதான் இருக்கும்.
ம், ம்.
அவர் வந்து ஓனர் வெளியில் இருக்கனால அவரால் பார்க்க முடியல. அதனால தான் திருப்பி கொடுக்குறாரு இந்த காட்டை. சரிங்களா? அருமையான தோட்டங்க. தண்ணி வசதியோடு உங்களுக்கு இடம் வேணும் அப்படின்னா தண்ணி வசதி, கார் போய் நிற்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கம்பல்சரி இந்த இடத்த வந்து நம்ம ஃபாலோ பண்ணலாம். அதே மாதிரி வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் ஓடிட்டுருக்க நம்பருக்கு எப்போ வேணுமாலும் நீங்கள் கால் பண்ணி கேட்கலாம்.
ஆ, வழி இருக்குங்கண்ணா.
ஓகேங்களா? இது ரொம்ப சின்ன வீடியோ தான், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம என்ன பேச வர்றோம் அப்படிங்கிறது புரியும். நீங்களும் நிறைய இடத்துல நிறைய இடம் பார்த்துருப்பீங்க, எல்லோரும் கூப்பிட்டு போய் காமிச்சிருப்பாங்க. நம்ம கூப்பிட்டு போய் காமிக்கிறதே வேறு மாதிரி இருக்கும். சரிங்களா? உங்களுக்கே தெரியும்னு நினைக்கிறேன். டைரெக்டாக ஓனர்கிட்ட நம்ம சிட்டிங் கொடுத்து நம்ம டைரெக்டாகவே ஓனர்கிட்ட பேச விட்டு முடிக்கிற இடம் தான் இதெல்லாம். சரிங்களா? எப்போ வேணுமானாலும் நீங்கள் கால் பண்ணலாம். அதே மாதிரி நிறையா வந்து வீடியோ நம்ம போட்டுட்ருக்கோம் அப்படின்லாம் நினைக்காதீங்க. எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் என்கிட்ட ஓப்பனாக தெளிவாக நீங்கள் கேட்கலாம். எந்த டாக்குமெண்ட் பிரச்சனையை பற்றி இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் சரி, நீங்கள் தெளிவாக கேட்கலாம். இது பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல்னு பார்த்தீங்கன்னா நம்ம போடுறது எல்லாமே செட்டில்மெண்ட் பட்டா தான். சரிங்களா? டிகேடியோ இல்லை பீமாவோ அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. அது இருந்தால் தனியாக நான் உங்களுக்கு ஒரு வீடியோவே நான் போட்டுருவேன். நான் இது பீமா லேண்டு இருக்குது உங்களுக்கு சேலுக்கு அப்படின்னு சொல்லிடுவேன். சரிங்களா? விசேஷமான கோயில்கள்லாம் பக்கத்தில் இருக்குங்க. அந்த கோவிலுக்கு அருகாமையில் தான் அந்த இடமே அமைஞ்சிருக்கு. சரிங்களா? ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எப்போவுமே வற்றாத தண்ணிங்க. தண்ணி வற்றவே வற்றாது. அந்த அளவுக்கு இந்த இடத்துல பார்த்திங்கன்னா இந்த தோட்டம் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த ரிவர் பக்கத்தில் தோட்டம் கீழே அந்த மாதிரி இருக்குது. சரிங்களா? மேலேயும் வழி இருக்குது, கீழேயும் வழி இருக்குது. ஒரு சைடு கார் போயிடும், ஒரு சைடு சும்மா வாக்கபிள்லேயே நடந்தே போய் இடத்த பார்க்கலாம். அந்த மாதிரி இடம் தான் இது. வயசானவங்க வந்து பெரியவங்க வரைக்கும் மேலே கீழே போயிட்டு வர்ற கூடிய இடம் தான் இது. சரிங்களா? இந்த நம்பர் இதில் ஓடிட்டு இருக்க நம்பருக்கு பார்த்தீங்கன்னா கால் பண்ணி நீங்கள் எப்போ வேணுமாலும் பேசலாம். ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ எண்டுக்கு வந்துட்டோம். அதே மாதிரி ஹீல்ஸில் ட்ரை பண்ணுறவங்க சேஃபாக பண்ணுங்கள். சரிங்களா? அடுத்த பெரிய வீடியோவில் முழுமையாக சந்திப்போம் நம்ம.